தற்போதைய அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவள்ளூர் அருகே போலி ஆவணம் மூலம் உறவினர்கள் பெயருக்கு பட்டா பெற்றதாக தவெக பிரமுகர் மீது புகார் எழுந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்தசாரதி. பார்த்தசாரதி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் தாமரைப்பாக்கம் பகுதியில் வசிக்கக்கூடிய மதிமுக ஒன்றிய கழக செயலாளராக இருக்கின்ற வெங்கடேசன் என்பவர் இன்று திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மன்ற மனு ஒன்றை கொடுத்துள்ளார். அதாவது திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் பகுதியில் இருக்கின்ற அம்மனம்பாக்கம் ஊராட்சியில் எஸ்சி எஸ்டி மக்களுக்கு தமிழக அரசால் பட்டா வழங்கிய இடத்தில் இரண்டு பட்டா இடங்களை தவெக பிரமுகரான வழக்கறிஞர் வெற்றிச்செல்வன் என்பவர் அவரது தாயார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவியாக இருந்த பாகல்மேடு ஊராட்சி மன்ற தலைவியாக இருந்த தாட்சாயணி என்பவர் பெயரிலும் அவரது தங்கை பெயரிலும் வாங்கியுள்ளனர். இந்த தகவல்களின் ஆவணங்களை கொண்டு வந்து மாவட்ட ஆட்சியர் முறையிட்டு இதை ரத்து செய்து ஏழை எளிய மக்களுக்கு வழங்க வேண்டும் என மதிமுக ஒன்றிய கழக செயலாளர் வெங்கடேசன் புகார் தெரிவித்துள்ளார். இதை போலி ஆவணங்களாக அதாவது ஆதார் அட்டை திருத்தியுள்ளனர். அதே போன்று இவர்களுடைய தேர்தல் வாக்கு பட்டியலிலும் இவர்கள் பெயர்களை மாற்றி இந்த மோசடியான முறையில் பட்டா பெற்றுள்ளனர் என்று புகார் தெரிவித்துள்ளனர். பாலா.
விவரங்களுக்கு நன்றி பார்த்தசாரதி. தொடர்ந்து முக்கிய தலைப்புகளை பார்க்கலாம்.